Hello friends, welcome to my channel Love C episode three. எபிசோடை நான் கொஞ்சம் லேட்டாக தான் போஸ்ட் பண்ணுறேன். தேர்ட் எபிசோட் போடுங்க போடுங்கன்னு எல்லோரும் கேட்டிங்க. ஆக்சுவலி நான் போடாததுக்கான ரீசன் என்னென்னா, நான் நைட் டைம் ரெக்கார்ட் பண்ணேன். நைட்டு ஒரு நைன் தேர்ட்டிக்கு ரிலீஸ் பண்ணுறாங்களா, அந்த டைமில் பார்த்தேன். நான் பார்த்துட்டு போகிறதுக்கு ஒரு லெவன் ஓ கிளாக் மேலே ஆகிடுதா. தூக்கத்தில் எபிசோட் டூவை நான் சரியாகவே ரெக்கார்ட் பண்ணவே இல்லை. வாய்ஸ்லாம் ஒரு மாதிரி இருந்தது, பாதி டைலாக் அப்படியே மிஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ அதனால தான் இந்த எபிசோடு கொஞ்சம் பொறுமையாக அப்லோட் பண்ணலான்னு கொஞ்சம் லேட்டாக பண்ணுறேன். ஓகே, இப்போ எபிசோட் த்ரீல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம முட்டை தான் காட்டுறாங்க. எப்பயும் போல் கடலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டு அங்கே கொண்டு வந்த ட்ரெஸ்லாம் அப்படியே வச்சுட்டு வெதர் ரிப்போர்ட் செக் பண்ணிகிட்ருக்கா மொபைலில். சேம் டைம் வியை தான் காட்டுறாங்க. வி ஏதோ ஷூட்டிங்கில் இருப்பா போல், அவளுக்கு மேக்கப்லாம் பண்ணிகிட்ருக்க மொபைலை பார்க்கும்போது அவளை பற்றி ஏதோ கிசு கிசு வந்திருக்கும் போல். ஸோ அதை பார்த்துட்டு திரும்பி பார்த்தா அந்த செட்டில் வியை பற்றி தான் காசிப் பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது வீக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. சரி ஓகேன்னு கண்டுக்காமல் அப்படியே போக அடுத்தது நம்ம மூக்கத்தான் காட்டுறாங்க. அவளும் வேகமாக காரில் வந்துட்டு காரை டக்குன்னு நிறுத்திட்டு பார்த்தா மொபைலில் வி பார்த்துனா காசிப் தான் அவளுக்கும் வந்திருக்கு. அவளும் அதை தான் பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. என்னடா இது இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஷாக்காக ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறா. சேம் டைம் அடுத்து இங்கே நம்ம ரக்ஸர் ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்க முட்கிட்ட இருந்து மெசேஜ் வருது. இன்றைக்கி புயல் வரும்னு நினைக்கிறேன், ஸோ அதனால் ஏசியை பார்த்து யூஸ் பண்ணிக்கோ, பத்திரமா இருன்னு சொல்ல சரி ஓகேங்கிற மாதிரி ஜன்னலை எட்டி பார்க்குறான் ரக்கு. அங்கே அப்படியே மழைச்சோன்னு பேஞ்சிட்ருக்க மழையை பார்த்து சார் அப்படியே கொஞ்சம் ரசிச்சுட்டே அப்படியே நிற்க, அடுத்த நாள் மார்னிங்கு ப பீச்சில் ஒன்றுமே நடக்காத மாதிரி நேற்று புயல் காற்று மழையெல்லாம் வந்துச்சு, இன்றைக்கி பார்த்தா நல்லா வெயில் கொளுத்துற மாதிரி இருக்குது. அப்படியே கொஞ்சம் ரொமான்டிக்காக ஆஃப் ட்ரௌசர் போட்டுட்டு மெல்ல மெல்ல ரக் நடந்து வந்துட்டே இருக்க வீக்கிட்டேருந்து ஃபோன் வருது. என்ன தான் பண்ணிகிட்ருக்க, எப்போ தான் வருவேன், உன் ஸ்கிரிப்டை முடிச்சிட்டியா நாவலை முடிச்சிட்டியான்னு கேட்டுகிட்டே இருக்க. ஏ ஏ நீ என்ன எடிட்டரா இப்படி கேள்வியாக கேட்டுட்ருக்க, எல்லாம் முடிச்சா வருவாங்க வருவாங்க, சரி நீ என்ன பண்ணிகிட்ருக்க, பாவம் முக்க போட்டு ரொம்ப படுத்து எடுக்கிற போல் அவள் எனக்கு வாய்ஸ் நோட்டாக அனுப்பிட்டுருக்கான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பி கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கா. என்னாச்சு, எதை பற்றியாவது கிசு கிசு வந்துச்சோ அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் இப்போ நான் ரீசெண்டாக பண்ணிகிட்ருக்கேன்ல அந்த ஸ்கிரிப்டை பற்றி தான், பூப்பிடு மைவே அதை பற்றி தான் ஒரே ஸ்கேண்டலாக போய்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்ல, ஓ அதுக்கு தான் அவளை டார்ச்சர் பண்ணுறியா? இல்லை இல்லை அவளை நான் டார்ச்சர் பண்ண ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இது ஜஸ்ட் நேற்று நைட்டு தான் எனக்கு இந்த இன்ஃபர்மேஷனே தெரியும். அதாவது இந்த கிசு கிசு வந்ததெல்லாம் நைட்டு தான்ப்பா நியூஸை பார்த்தேன், அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்ல, சரி இப்போ உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் இல்லை, எல்லாத்தையும் நான் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவேன். இந்த யூனிவர்ஸோட குயின் பானா அப்படி தான் இருக்கும், எல்லோரும் இப்படி தான் பண்ணிகிட்டே இருப்பாங்க, செலிப்ரிட்டியாக இருந்தால் அப்படி தான் நடக்கும், விடு விடு பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் நான் ஃபைட் பண்ணால் கரெக்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு, நீ என்ன காலையில் இவ்வளோ ஏர்லியர் எழுந்திரிச்சிட்ட போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வி அப்படி நடந்து வந்துட்டே இருக்கா. அப்படியே நடந்து வந்த நம்ம ரக்கு அப்படியே ஒரு ஊஞ்சல் மாதிரி இருக்குது. அந்த இடத்துல போய் அழகாக உட்காந்துட்டு அப்படியே ஆடிட்டே இருக்கான். அது எனக்கு நைட்டு தூக்கமே வரல. தூக்கம் வரலையா? ஏன் என்னாச்சு, உன்னை யாராவது டார்ச்சர் பண்ணுறாங்களா என்ன? டார்ச்சரா? அதெல்லாம் கிடையாது, நான் தான் யாரையும் டார்ச்சர் பண்ணுவேன், அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு அவன் சொல்லிட்டான். ஓ அப்படியா, சரி வேற என்ன? வேற ஒன்றும் இல்லை. சரி நீ இந்த ஜாப் என்ன பண்ண போகிற? நான் அப்படி தான் கன்டினியூ பண்ண போகிறேன், விடு விடு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வி போயிட்டே இருக்க. சரி ஓகே பாய்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணுறா. கட் பண்ணிவிட்டு ஆப்போசிட்டில் பார்த்தா லிஃப்ட்டில் தான் இறங்கி வந்துட்டுருக்கா.
ஆப்போசிட்டில் அங்கே முக் நிற்கிறா. முக்கை பார்த்துட்டு இவ சைலண்ட்டாக அப்படியே எட்டி பார்க்க, அது வரைக்கும் முக்கு சும்மா தான் இருந்தா. கையில் இருக்க மொபைலை டம்முன்னு கீழே போட்டா. பார்த்தா வியை பற்றி தான் சர்ச் பண்ணிட்டு வந்திருப்பா போல். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ரெஸ்டாரண்ட்டில் மீட் பண்ணுறாங்க. இந்தாங்க இந்த ஸ்வீட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த பக்கம் போனேன்னா கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி முக் கொடுக்குறா. சரி ஓகேன்னு அவ்வளோ அமைதியாக இருக்க. என்னை பற்றி ஏன் நியூஸ்லாம் சர்ச் பண்ணிட்டு இருக்க, அது நீங்கள் கிடையாது, வீணா நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்களா, வேறு வீன்னு சொல்ல, வேறு எந்த வி வேறு எந்த we, BTS வியாக இருக்கும், இந்த வியை தான் சர்ச் பண்ணுவான். இந்த வி வின்னு பார்த்தோன்னே எனக்கு பிடிஎஸ் we நினப்பு வந்துடுச்சு. ஸோ நான் தான் சொன்னேனே அவனை பற்றி நினச்சேன்னா அதுக்கப்புறம் நான் மறுபடியும் இந்த மூடு போயிடும் எனக்கு, மறுபடியும் அந்த மூடுக்குள்ளே போய் ரீல்ஸ் செக் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அதனால் மூடெலாம் மாறவே கூடாது, நம்ம சீரீஸ்குள்ளேயே இருக்கலாம். அப்புறம் முக் கேட்குறான், நீங்கள் ஓகே தானே அப்படின்னு வீக்கிட்ட கேட்க, ம் நான் ஓகே தான், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, விடு விடு, நீ என்னை பார்த்து ரொம்ப பரிதாபப்படுற கஷ்டப்படுற அப்படிங்கிறதுக்காக என் ரெஸ்ட் ரூமை வந்து வாஷ் பண்ணி கொடுன்னுலாம் உன்கிட்ட கேட்க மாட்டேன், பரவாயில்ல விடு விடுன்னு சொல்ல, எனது இதை வேற கேட்பியா நீங்கிற மாதிரி அவள் அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்கா. முக் கேட்குறா, உங்களுக்கு கஷ்டமா இல்லையான்னு வீக்கிட்ட கேட்க, என்ன கஷ்டம், எனக்கு என்ன கஷ்டம், கஷ்டமா என்ன இப்படி சொல்கிறீங்க, உங்களை பற்றி எப்படிலாம் எழுதியிருக்காங்க, எப்படி ஒருத்தரை பற்றி தெரியாமல் இந்த மாதிரி அவங்களால எழுத முடியுது, அவங்களுக்குலாம் அறிவில்லையா, என்ன பண்ணுறாங்க அவங்க, ஒருத்தரை பற்றி இப்படி தான் எழுதுவாங்களா அப்படி இப்படின்னு சும்மா கற்று கற்றுன்னு கத்திட்டே இருக்கா. ஒரு நிமிஷம் அமைதியாயிரு அமைதியாக இருன்னு சொல்லி அவளை வீ கன்வின்ஸ் பண்ணிட்டு, என்னை பற்றி எழுதுனா உனக்கு எதுக்கு இவ்வளோ கோவம் வருது, அது அது ஏன்னா அப்படின்னு சொல்லி டக்குன்னு பேச வரா. பட் அப்படியே ஒரு மாதிரி டக்குன்னு பேசாமல் நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு குடுகுடு அந்த பக்கம் ஓடி போக, இவ பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு வீக்கு சிரிப்பு வந்துடுது. அப்படியே சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்க. சேம் டைம் அடுத்து ரக் ஒரு வழியாக ரக் அப்படியே மேலே வந்துக்கிட்டே இருக்கா அவன் ரூமுக்கு. டோர் ஓப்பன் பண்ணலான்னு போக கரெக்டாக ஃபோன் வருது. அவன் சிஸ்டர் கிட்டே இருந்தான். அவன் சிஸ்டர் ஹாய் வான் எப்படி இருக்கேன்னு கேட்க, நீ எங்கே இருக்கிற, நான் உன் வீட்டுக்கு வந்து பார்த்தேன், நீ இங்கே இல்லைன்னு சொல்ல, நான் நாவல் விஷயமா வெளியே வந்திருக்கேன், ஏன் என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, அப்பா வந்து உன்னை பார்த்தாரா அப்படின்னு குவான் கேட்குறாங்க. இல்லையே அப்பா என்னை வந்து பார்க்கல, ஏன் உன்னை கான்டாக்ட் பண்ணாங்களா, என்னையும் கான்டாக்ட் பண்ணல, ஆனால் மீனாவோட ஸ்கூல் கிட்ட அவள் தாத்தாவை பார்த்தேன்னு அவள் என்கிட்ட சொன்னா அப்படின்னு சொல்ல, என்னது மீனா ஸ்கூல் கிட்டேயா, ஆமாம் அவள் தான் சொன்னான்னு சொல்ல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கிற, அது ஏன் நம்மளை கான்டாக்ட் பண்ணாமல் டைரெக்டாக அவகிட்ட போகணும், அவளை வச்சு அவர் ஏதாவது பண்ணுவாரோன்னு எனக்கு பயமாக இருக்குது, எனக்குன்னு இருக்க ஒரே ஹோப் அவள் தான், அவளை விட்டால் எனக்கு எதுவுமே இல்லை, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்லி ஒரு மாதிரி வான் ஃபீல் பண்ணிட்டே இருக்க, நீங்கள் பயப்பட வேணாம் விடுங்க, இது எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், உங்களை ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்ல, என்னை விட உனக்கு தான் அப்பானா ரொம்ப பயம், நீ இப்படி சொல்கிற, அது என்ன இருந்தாலும் பரவாயில்ல, மீனா கிட்ட சொல்லுங்கள், அடுத்த டைம் அவள் தாத்தாவை அவள் ஸ்கூல் பக்கத்தில் பார்த்தா ஓடி வந்து எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்கள், நான் இதை ஹேண்டில் பண்ணிக்கிறேன்னு சொல்ல, சரி ஓகே எதுவாக இருந்தாலும் நீயும் பத்திரமா இருன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு அப்படியே ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. அடுத்து முட்டி எப்பயும் போல் அங்கே இருக்கிற ஒரு ஒருத்தருக்கும் பார்த்து பார்த்து ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கான். அந்த ஊரில் இருக்க எல்லாருக்குமே முட்னா ரொம்ப பிடிக்கும் போல். சரி சரி விடுங்க விடுங்க பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உனக்கு இந்த வேலை பார்க்கட்டா அந்த வேலை பார்க்கட்டான்னு பார்த்து பார்த்து பண்ணுறான். சரி சரி உனக்கு பசிச்சுன்னா எப்போ வேணாலும் இங்கே வந்து சாப்பிடு சரியா அப்படின்னு அந்த அம்மா வேறு அப்பப்போ திட்டிக்கிட்டே இருக்குது. நான் உங்ககிட்ட என்ன சொன்னாலும் நீ கேட்கவே மாட்டேங்கிற, இப்போல்லாம் நீ நான் சொல்கிறதையே கேட்குறதில்ல தெரியுமா அப்படின்னு சொல்ல, ஆ சரி சரி விடுங்க விடுங்க கேட்குறேன், நீ என்ன இந்த மாதிரி இருக்க, ஒரு குழந்தானா என்ன சொன்னாலும் கேட்கணும். ஓ அப்படியா, உங்களுக்கு வயசாயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்ல, எனது எனக்கு வயசாயிடுச்சா, இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அடிச்சுட்டு போகுது. செல்லமாக கோச்சிக்கிறாங்க. ஆக்சுவலி இவன் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க போல்.
சரியா சாப்பிட்ணும் தூங்கணும்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அதை பற்றி தான் பேசிகிட்டே வராங்க. வரும்போது கரெக்டாக முட்டுக்கு ஃபோன் வருது. அதாவது ரக்கிட்ட அந்த மெசேஜ் வருது, இன்றைக்கி நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், நீ வந்து என்னை டிஸ்டர்ப்லாம் பண்ணவே கூடாது, சரியா வரவே வராது அப்படிங்கிற மாதிரி அவன் மெசேஜ் பண்ணியிருக்கான். அவன் மெசேஜ் பார்த்தோன்னே இவனுக்கு அப்படியே கடுப்பாயிடுது. ஒன்றுமே பேசாமல் அப்படியே மொபைலில் உள்ள வச்சுட்டு எப்பயும் போல் அவனோட டெய்லி ரொட்டீன் ஒர்க் பார்க்கறதுக்கு போயிடறான். பாமி இவனுக்கான திங்ஸ்லாம் அங்கே அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்க இவனும் மேலே மேலே போகிறான். ரெண்டு பேரும் எப்பயும் போல் அப்படியே போட்டிங் போகிறக்காக ரெடி ஆகிட்டு இருப்பாங்க போல். என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஒன்றும் இல்லை, பார்த்தா ஒரு மாதிரி இருக்க, நான் எல்லாத்தையும் செக் பண்ணவா அப்படின்னு சொல்லி முட்டை அப்படியே பார்த்துட்டு இருக்க. நான் எல்லாத்தையுமே பார்த்துட்டேன், எல்லாம் கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்ல சேம் டைம் அடுத்து ரக் ரக் ஒர்க் இருக்குது ஒர்க் இருக்குன்னு சொல்லி ஜாலியாக பீச்சில் உட்காந்து ட்ரிங்க்ஸ் குடிச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் இங்கே நம்ம சார் முட்டுக்கு தான் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அவனால் அவனோட ஒர்க்கை சுத்தமாக பார்க்கவே முடியல, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். முட் நீ இப்போ எங்கே தான் போகிற? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அமைதியாக இருக்க. நீ ஃபோக்கஸ் பண்ணி ஓட்டு, நீ எங்கெங்கேயோ போகிற போல இருக்குது அப்படின்னு பாம் சொல்ல ஆ சரி சரி அப்படின்னு சொல்கிறான். அவனுக்கு சுத்தமாக கான்சியஸே இல்லை, அவனால் சுத்தமாக போட்டு கூட ஓட்ட முடியல. ரக்கை பற்றியே யோசிச்சுட்டு இருக்க. ரக்கு என்னென்னா இங்கே ஜாலியாக உட்காந்து அவனோட வேலையை அவன் அப்படியே பார்த்துட்டே இருக்கான். ட்ரிங்க் பண்ணுறது, எழுதுறது, படிக்கிறதுன்னு எதேதோ பண்ண அவனும் ஏதோ மிஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங்ஸில் தான் லைட்டாக இருப்பான் போல். ஆனால் அதை வெளியே காட்டிக்க மாட்டேங்கிறாரு சாரு. அதே மாதிரி நம்ம முட்டும் அப்படியே போய்கிட்டே இருக்க அவனுக்கு திரும்ப திரும்ப ஏதோ ஒன்று ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது இந்த ரக்கும் முட்டும் ஒன்றா இருந்த அந்த ஒரு ஒரு மூமெண்ட்டும் யோசிச்சுட்டே இருக்கு. பேக்ரவுண்ட் சாங்கு, இவங்களோட ஃபீலிங்ஸுன்னு அப்படியே ஒன்று ஒன்றும் போய்கிட்டே இருக்குது. அவன் அப்படியே ரூமில் வந்து உட்காரான். ரூமுக்கு வந்தாலும் அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. மொபைல் எடுத்து பார்க்குறான். மொபைலை பார்த்தாலும் அப்படியே ஒரு மாதிரியாகவே இருக்குது. அவனுக்கு ரக்க பற்றின நினப்பு அப்படியே இருக்க அப்படியே லைட்டாக பெட்டில் அப்படியே படுத்துக்கிறான். படுத்துட்டு அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக் யோசிக்க அப்படியே டைவிங் போகிறாரு சாரு. டைவிங்குள்ளே போனாலும் அவனால் அந்த இடத்துலேருந்து வெளியே வரவே முடியல. அதாவது இவன் அப்படியே டோட்டலாக ரக்குக்கு அடிமையை இவன் மாறிட்டான் போல். அப்படியே ரக்கோட இருந்த ஒரு ஒரு ஞாபகமும் இவனுக்கு அப்படியே அந்த டைவிங்கில் கூட வந்துட்டே இருக்குது. அவன்கிட்ட பேசினது, உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நீ சந்தோஷமாக இருக்கனா என்ன பண்ணணும்னு சொல்லுன்னு சொன்னது. அப்புறம் லாஸ்ட் எபிசோடில் அந்த கிஸ்ஸு, சாரி சாரி சிபிஆர், நாங்கள் சிபிஆர் தான் நீங்கள் சொல்வீங்க, எனக்கு அது கிஸ் தான், க்யூட்டாக அழகாக அந்த கிஸ் பண்ணது. அதுக்கப்புறம் இவனும் அவனும் பேசிகிட்டு இருந்தது, ரெண்டு பேரோட பேரை வச்சு ரைமிங்காக பேசினாங்கல்ல, அதை பற்றி வரைக்கும் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான். இவன் மைண்டு ஃபுல்லாக அதே தான் இருக்குது. தண்ணிக்குள்ளே போனால் இவனால் ரக்கம் மறக்கவே முடியல. ஸோ வேக வேகமாக டைவிங்கை முடிச்சுட்டு மேலே வந்து ஃபோனை குட்றா ஃபோனை குட்றான்னு கேட்க, ஏன்டா நீ ஃபோன் அடிக்ட் ஆகிட்டே இருக்கு, ஃபோனெல்லாம் கேட்குற, அதெல்லாம் உனக்கு எதுக்கு, நான் வேலை பார்க்கலன்னா நீயும் சும்மா தான் இருக்கணும், ம் அப்புறம் உனக்கு பணமும் இல்லை காசும் இல்லை, ஆ அதெல்லாம் எனக்கு தெரியும் தெரியும், சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், இந்தா இந்தா அப்படின்னு சொல்லி ஃபோனை கையில் கொடுக்க ஃபோனை வாங்கினோடனே அவன் செக் பண்ணி பார்க்குறான். அதாவது ரக்கிட்டேருந்து ஏதோ கால் மெசேஜ் ஏதாவது வந்திருக்குமான்னு பார்க்க பாம்பர் அதை எட்டி எட்டி பக்கத்தில் நின்று பார்த்துட்ருக்க, ம் அவன் என்ன செத்தா போயிட்டான், எதுக்கு இப்படி இருக்கான், யார் செத்துட்டா, உயிரோடு இருக்கா, ஒன்றுமே புரியலன்னு பாம்பு கேட்க பாம்பு மண்டையிலே ஒரு அடி அடிக்கிறா இருக்கிற கோவத்தில். ச்சே அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அப்படியே முட்டை அந்த பக்கம் போக பாம்பு அவன் உண்மையாகவே வேகமாகவே அடிச்சிட்டான். அவன் ஃபேஸை பார்த்தா ஒரு மாதிரி இருந்தது. இருந்தாலும் பாம்பு அதை அப்படி கேஷுவலாக எடுத்துகிட்டு போடா போடாங்கிற மாதிரி போயிட்டான். அடுத்து ஒரு வழியா இங்கே வந்து நம்ம சார் கையை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு வா போகலாம். ஏய் நான் தான் வரலன்னு சொல்கிறேன்ல, எனக்கு இன்னும் ஒர்க் இருக்குது வீடுன்னு சொல்லி ராக் போக, நான் அதெல்லாம் வேணாம் வான்னு கூப்பிட்டா வரணும் அப்படின்னு சொல்லி முட்டை அவன் கையை பிடிச்சி தர தர, ஏய் நான் தான் வரல வரலன்னு சொல்கிறேன்ல, நீ வா முதல்ல, நான் என்ன சொல்கிறேன்னு உனக்கு புரியுதா புரியலையா, நான் ஒர்க் இருக்குது வரமாட்டேன்னு சொன்னேன்னு சொல்ல முட்டுக்கு அப்படியே டென்ஷன் ஆயிடுச்சு. நீ என்ன பண்ணுற, உண்மையாகவே நீ எழுத தான் போறியா அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து கேட்க அவன் அப்படியே அமைதியாகவே இருக்கான். என்னடா இவன் கோவமா இப்படி பேசுகிறானேங்கிற மாதிரி இருக்க அவன் பைக்கில் ஏறி உட்காந்துட்டு வான்னு சொல்ல அவன் வேணான்னு சொல்லி ராக்கு அந்த பக்கம் போகிறான். மறுபடியும் கையை பிடிச்சிட்டு கோவமா அவனை பார்க்குறான். நான் முக்கியமான ஒரு வேலை இருக்குது, நான் அதுக்காக தான் உன்னை கூப்பிட்றேன், நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன், கண்டிப்பாக இந்த ஒர்க் முடிஞ்சுன்னு நானே கூட்டிகிட்டு வந்து விட்டுறேன். நீ என்ன லூசாடா, சீரியஸாக சொல்லு, லூஸா? நான் என்ன சொன்னேன், நான் வரல வரலன்னு சொல்கிறேன், திரும்ப திரும்ப வா வான்னு சொல்லிட்டே இருக்க, நீ இந்த மாதிரிலாம் கூப்பிட்ட உடனே நான் வருவேனா, நான் வரமாட்டேன், நீ யார் எனக்கு, எதுக்கு இப்படி பேசுகிற, கையெடு முதல்ல அப்படின்னு சொல்லி நீ எனக்கு ஆர்டர் போடுறியா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிடுறான். மறந்துடாத, நான் தான் உனக்கு பே பண்ணுறேன், அதாவது நான் சொல்கிற வேலையை தான் நீ கேட்கணும், நான் வரலன்னா வரல அப்படின்னு சொல்லி அப்படியே ரக்கு கொஞ்சம் டென்ஷனாக கத்த இன்னும் முட்டுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அப்படியே ஒரு கத்து கத்திட்டு அவன் ஃபேஸுக்கிட்ட க்ளோஸாக பக்கத்தில் போய் இங்கே பாரு, எனக்கும் ஒரு அமைதி இருக்குது, இந்த டாகு அமைதியாக இருக்கிறது கொஞ்ச நேரம்தான், அதுக்கு மேலே உன் விருப்பம் அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துட்டே இருக்க இவ்வளோ ஹார்ஸாக இவன் பேசினதுக்கப்புறம் ரக்குக்கு என்ன பேசுதுன்னே புரியல. அப்படியே கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கான். அப்புறம் இவன் பைக்கில் ஏறி உட்கார கையை டக்குன்னு தட்டி விட்டுட்டு ரக்கு அவனை பார்த்துட்டே இருக்கான். இவன் பைக்கில் உட்காந்தோடனே அவனும் அப்படியே பின்னாடி ஏறி போய் உட்காந்துக்கிறான். ஒன்றுமே பேசல. அப்புறம் முட்டு லைனாக அவனை லைட்டாக அவனை திரும்பி பார்த்துட்டு டைட்டாக பிடிச்சிக்கோன்னு சொல்ல அவன் முட்டெல்லாம் பிடிக்கிற மாதிரி தெரியல. பை பைக்குக்கு பின்னாடி தான் பிடிச்சிட்டு ஆ வந்தாச்சு வந்தாச்சு, ஆமாம் எங்கே போகணும், ரொம்ப தூரமா, இல்லை இல்லை பக்கம்தான்னு சொல்லி ஒரு வழியாக ரெண்டு பேரும் அப்படியே நடந்து வர கையை பிடிச்சி தர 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 தரன்னு இழுத்துட்டு வந்துட்டே இருக்கா முட்டு. அங்கே பார்த்தா ஒரு சின்ன பெட்ஷீட் அங்கே இருக்குது. நிறைய லைட்ஸ்லாம் போட்டு அப்படியே ஒரு மாதிரி டெக்கரேட் பண்ண மாதிரி இருக்குது அந்த இடம் பார்க்கறக்கே. என்னடா இது இப்படி இருக்குன்னு அப்படியே ராக்கு நின்றுட்டே இருக்க முட் போய் அப்படியே அந்த பெட்ஷீட் கிட்ட உட்காரான். வா உட்காரு அப்படின்னு சொல்லி கூப்பிட, அட பாவி இதுக்காக கூப்பிட்டாங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, வா வா நான் ஒன்றும் ப்ராங்க்லாம் பண்ணல, இங்கே வா, இங்கே ஒரே ஒரு தடவை இந்த ஒரு டைம் மட்டும் என்னை நம்பு நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட இவன் என்னடா பண்ணுறான்னு ஒன்றும் புரியாமல் அப்படியே ரக்க அவன் பக்கத்தில் போகிறான். அப்படியே முட்டு படுத்துக்கிறான். படுத்த உடனே அவன் கையை நீட்டிட்டு படுத்திருக்க இவனும் படுப்பான்னு பார்த்தா இவன் உட்காந்துருக்கான். நீ படுக்கிற மாதிரி தெரியலன்னு சொல்லி அப்படியே முட்டை அவனை பிடிச்சி அப்படியே இழுத்து கையில் படுக்க வைக்கிறான். மேலே பார்த்தா ரொம்ப க்யூட்டாக அழகா அங்கே நிறைய ஸ்டார்ஸ் இருக்குது. அதை பார்த்தோன்னே ரக்குக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. என்னை நம்புறியா, நான் உனக்கு ஏதோ ஒன்று நல்லது தான் செய்ய போகிறேன்னு நம்பு சரியா அப்படிங்கிற மாதிரி முட்டவனை பார்க்க, இதுக்கு முன்னாடி இந்த ஸ்டார்ஸ்லாம் நான் பார்த்ததே இல்லை தெரியுமா, ஒரு தடவை கூட பார்த்ததில்ல? ம் பார்த்ததே இல்லை. ம் ஐயோ பாவமாக இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீ சொல்கிறது கரெக்டு தான், நான் இதெல்லாம் பார்த்ததே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேங்கிற மாதிரி அப்படியே ரக்குக்கு செம்ம ஹாப்பி ஆகிடுது. இதுக்கு தான் இவன் கூட்டிகிட்டு வந்தான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு மாதிரி ஹாப்பி ஆகிடுது. ஏன் எதுக்கு என்ன பார்க்குற, நீ என்னை நம்பலையா, உண்மையாக நம்புறியா இல்லையா? சரி சரி, நீ இவ்வளோ அழகாக ஹேண்ட்ஸமாக ஸ்மைல் பண்ணிவிட்டு என்கிட்ட சொல்லும்போது நீ என்ன சொன்னாலும் நான் நம்புகிறேன். நீ இதுக்கு முன்னாடி இதை பார்த்ததே இல்லை, ஓகே ஓகே, இதெல்லாம் ஒரு டைம் தான் லைஃப்பில் கிடைக்கும். ஆமாம் நானும் கேள்விப்பட்டிருக்கேன், இது ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாதுல்ல. ஆமாம் என்ன மாதிரி சிம்பிளாக இருக்கவங்களுக்கு இது ஈஸி கிடையாது, ஆனால் உனக்கு அப்படி இல்லைல்ல அப்படின்னு சொல்லி ரக்கா பார்த்து அவன் கேட்க, என்ன சொல்கிற, நீ சிம்பிளான கையா, ஏன் இப்படி சொல்கிற? ஏ உண்மையாக தான்ப்பா, நான் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவன் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். முட் சொல்கிறான், நீ சிரிக்கும்போது ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்க தெரியுமான்னு சொல்லி அவனை பார்த்துட்டே இருக்க, இப்போ உனக்கு என்கிட்ட இருந்து என்ன தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி ரக் கேட்குறான். அது அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லை, நீ ரொம்ப அழகாக இருக்க, ஹேண்ட்ஸமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்து சிரிக்க இவனுக்கும் சிரிப்பு வந்துடுது. என்னடா இவன் இப்படியே சொல்லிட்டு இருக்காங்கிற மாதிரி அப்படியே சிரிச்சுட்டு ரெண்டு பேரும் படுத்துட்டு அந்த ஸ்டார்ஸ் எல்லாம் அப்படியே அழகாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்க அந்த ஸ்டார்ஸை பார்க்கும்போது ரக்கு மனசில் இருக்கிறதுலாம் அப்படியே லைட்டாக வெளியே வருது. இது வரைக்கும் அவன் பர்சனல் யார்கிட்டையும் ஷேர் பண்ணியிருக்க மாட்டான் போல். I'm sorry அப்படின்னு சொல்லிட்டு, நான் உன்னை டாகுன்னு சொன்னது தப்பு தான் அப்படின்னு சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றும் நீ மன்னிப்பு கேட்கலாம் வேணாம், நானும் டாகு தான், ஊ ஊ ஊ அப்படின்னு சொல்லி டாகு மாதிரி அப்படியே குறைச்சிட்டே இருக்கான். உனக்காக டாகாக இருக்க கூட நான் ரெடியாக தான் இருக்கேன்னு சொல்ல அதை கேட்டுட்டு ராக்குக்கு அப்படியே சிரிப்பு வந்துடுது. அவனும் சிரிக்க இவனும் சிரிக்க ரெண்டு பேரும் க்யூட்டாக அப்படியே அந்த ஸ்டார்ஸ் எல்லாம் பார்த்துட்டே இருக்காங்க. லைட்டாக அப்படியே ரெண்டு பேருக்குள்ளே சிரிப்பு போய் அப்படியே அமைதியாகுது. உனக்கு ஒன்று தெரியுமா அப்படின்னு ராக் கேட்குறான். இதுக்கு முன்னாடி நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து ரொம்ப பொறாமைப்பட்டிருக்கேன். இது வரைக்கும் அவங்க கேம்பிங் போவாங்க, ஸ்டார் கேசிங் பார்ப்பாங்க, டைவிங்னு ஒன்று ஒன்று அவங்க பண்ணுவாங்க. ஆனால் நான் இதெல்லாம் எதுவுமே பண்ணதே இல்லை தெரியுமா. எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த மாதிரியான மெமரிஸ் என்னோடய லைஃப்பில் எனக்கு கிடச்சதே இல்லை. என்னோடய ஃபேமிலி ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபேமிலி. மற்றவங்கெல்லாம் ஹாப்பியாக இருக்கும்போது எனக்கு அந்த ஹாப்பினஸ் கிடைக்கல. என் அம்மா என் அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்பா பணத்துக்காக மட்டும்தான் அம்மா கூடயே இருந்தாங்க. அம்மா கிட்ட பணம் இல்லாதப்ப அப்பா அம்மாவை விட்டுட்டு அப்படியே போயிட்டாங்க. என் சிஸ்டரோட பேர் குவான். ஏன்னா அப்படின்னா கிஃப்ட்டுன்னு அர்த்தம் போல். ஸோ என் அம்மா என் சிஸ்டரை ஒரு பெரிய கிஃப்டாக நினச்சாங்க. ஸோ அவங்க கொடுத்த கிஃப்டாக நினச்சி தான் அந்த பேர் வச்சாங்க. அதுக்கப்புறம் என்னோடய பேர் என்னோடய பேரை கேட்கும்போது உனக்கு புரியல, இப்போ சொல்கிறேன். அது அவங்களுக்கு கொடுத்த ஒரு மெசேஜ். டொங்ராக்னு வச்சது ஏதோ மெசேஜ் போல் இருக்குது. ஸோ அந்த பேர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னு எல்லோரும் சொல்லுவாங்க. நீ தான் அடிக்கடி அப்படி சொல்லுவியே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். ம் இதெல்லாம் நான் ஏன் உன்கிட்ட சொல்லிகிட்ருக்கேன்னு எனக்கு இன்னும் ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு அப்படியே ரக் அப்படியே திங்க் பண்ணிட்டு மேலே பார்த்துட்டே இருக்கான். அவன் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே முட்டை அவனை பார்த்துட்டே இருக்க லைட்டாக இவன் ஸ்மைல் பண்ணுறான். எதுக்கு ஸ்மைல் பண்ணுற, சிரிக்கவே சிரிக்காது அப்படின்னு சொல்ல, ஏண்டா இப்போ தான் என்னோடய ஸ்மைல் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னால் அதுக்குள்ளே சிரிக்காதன்னு சொல்கிற அப்படின்னு ராக் கேட்க, அவன் சிரிக்கிறத பார்த்தனையும் இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. அவ்வளோ நேரம் படுத்திருந்தவன் டக்குன்னு அப்படியே மெல்ல எந்திரிக்கிறான். அவனை பார்த்துட்டு நீ என்ன சொன்ன, லவ்ங்கிறது ஒரு ஃபிக்மெண்ட் ஆஃப் இமேஜினேஷன்னு சொன்னில, எனக்கும் அந்த இமேஜினேஷன்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் கற்பனையிலே இருக்கிற ஒரு பையன்தான். ஸோ நீ இங்கே இருக்கிற வரைக்கும், அட்லீஸ்ட் இந்த ஐலாண்டில் இருக்கிற வரைக்கும் நீயும் ட்ரை பண்ணி பாருன்னு சொல்ல, எனக்கு என்னமோ இது செட் ஆகும்னு தோணலை அப்படின்னு ராக் சொல்கிறான். ஏன் செட் ஆகாதுன்னு நினைக்கிற, அட்லீஸ்ட் இந்த இமேஜினேஷனை ஒரே ஒரு தடவை நினச்சிப்பாரு, கண்டிப்பாக உன்னால் உனக்கு அது பிடிச்சிருக்கா இல்லையான்னு ஃபீல் பண்ண முடியும். எனக்காக ட்ரை பண்ணுறியான்னு சொல்லி பார்க்க அவன் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கான். நோ முடியாது முடியாதுங்கிற மாதிரி அவன் சொல்ல, அட்லீஸ்ட் ட்ரை பண்ணி பாரு அதுக்கப்புறம் சொல்லுன்னு சொல்ல, அப்புறம் மறுபடியும் யோசிக்கிறாரு நம்ம சார். நீ என்ன சொல்கிற, லவ் வச்சு என்னை வாங்க முடியும்னு நினைக்கிறியா? ம் ஏன் நான் அப்படிலாம் நினைக்கல, என்னால் முடியும்னு தோணுது, ட்ரை பண்ணி பார்க்கலாமா? சரி அதுக்கு உனக்கு நான் எவ்வளோ பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி ராக் கேட்க, அது நீ எவ்வளோ வேணாலும் பே பண்ணிக்கலான்னு சொல்லி அவனை பார்த்துட்டே இருக்க, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கிஸ்ஸிங் லென்த்தியாக அப்படியே போயிட்டுருக்க, அடுத்ததில் பார்த்தா நம்ம முக்கு பாப்பா தான் அப்படியே மெல்ல மெல்ல லிஃப்ட் ஓப்பன் பண்ணி நடந்து வந்துட்டே இருக்க, ஆப்போசிட்டில் வீ வரா. வி நீங்களா, நீங்கள் எப்படி வந்தீங்க? நான் காரில் வந்தேன், கார் அங்கே நிறுத்திட்டு இங்கே நடந்து வந்தேன். அது அது இல்லை, இங்கே எதுக்கு இப்போ? நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன பேசணும்? அதாவது அந்த ஸ்கேண்டலை பற்றி தான் பேசணும்னு சொல்ல, என்ன பேசணும்னு சொல்லி அவ்வளோ ஷாக்காக கேட்க, அந்த ஸ்கேண்டலுக்காக நான் ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணலான்னு யோசிக்கிறேன், நீ என்னோட கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கியான்னு சொல்லி கேட்க, கையில் வச்சிருக்க பேக்கை கீழே போட்டுட்டு முக்கு அப்படியே அவளை பார்த்துட்டே நிற்கிறான். அதாவது ஒரு ஃபேக் கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கணும், நான் அடுத்தவங்க ஹஸ்பண்ட்க்கெலாம் ஆசைப்படவே இல்லை அப்படின்னு எல்லாரும் புரிஞ்சுக்கணும்ல, அதுக்காகன்னு சொல்ல, அது அது வந்து சாரி என் அம்மா என்ன டின்னர் கூப்பிட்ருக்காங்க, நான் போகணும் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக பதில் சொல்லாமல் அப்படியே அந்த பக்கம் முக்கு போயிடறா. அவள் போகிறத பார்த்துட்டே அப்படியே அங்கேயே நின்று சிரிச்சுக்கிட்டே வி அதை பார்த்துட்டே இருக்கா. அடுத்த சேம் டைம் இங்கே ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் சா ஸ்டார் கேசிங்லாம் முடிச்சுட்டு அங்கே இருக்க பீச்சில் அப்படியே விளையாடலான்னு வராங்க. ஸோ அங்கே விளையாடுறதுக்கு நம்ம மொட்டு பையன் ரெடியாக இருக்கான். பட் நம்ம ரக்குக்கு சுத்தமாக பிடிக்காது போல். எனக்கு தண்ணினா பிடிக்காது, நான் நனைஞ்சு போயிடுவேன், என்னை விடு விடுன்னு கத்த அவனை அப்படியே தூக்கிட்டு நீ கண்டிப்பாக நனைஞ்சே ஆகணும், நைட் டைமு இந்த மாதிரி இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் தெரியுமா, அந்த கடல் அலைகள் அதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி ஹாப்பியான மூமெண்ட்டுன்னு சொல்ல, உனக்கு என்னை பார்த்தா ஃபன்னாக இருக்கா, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு சொன்னால் விட மாட்டியா என்னையன்னு கத்திக்கிட்டே இருக்கான் ரக்கு. விடுற மாதிரி தெரியல, நீ என்ஜாய் பண்ணி என்ஜாய் பண்ணுன்னு சொல்ல வேணும்னே அவன் முடிய பிடிச்சி இழுக்க அவன் அப்படியே அவனை இறக்கி விட்டுட்டான். ஒரு செகண்ட் கீழே இறங்கினவன் அவனோட மேலே லைட்டாக ஹக் பண்ண மாதிரி படுத்துக்கிறான். அடுத்தது அவனை பார்க்க அவன் ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படி ரக்கு இருக்க, சாரி நம்ம மொட்டை இருக்க, மொட்டை பார்த்தோன்னே ரக்குக்கு அப்படி ஒரு மாதிரி ஹாப்பி ஆகிடுது. அப்படியே அவனுக்குள்ளே லைட்டாக டெம்ட் ஆக ஆரம்பிக்க கிஸ் பண்ணுறக்காக கிட்ட போகிறான். ரெண்டு பேரும் அப்படியே கிஸ் பண்ணலான்னு போக திடீர்னு பார்த்தா ஒரு அலை வந்து இவங்க கிஸ்ஸை கெடுத்து ரெண்டு பேரையும் கீழே தள்ளி விட்டுருச்சு. ஐயோ என் கண்ணு என் கண்ணுன்னு சொல்லி ரக்கு ஏதோ கத்திட்டே இருக்க, ஒன்றும் இல்லை ஜஸ்ட்டு தண்ணியாக தான் இருக்கும்னு சொல்ல, இல்லை உனக்குலாம் இதை பார்த்தா எப்படி தெரியுது, என் கண்ணில் ஏதோ பட்டுருச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணை திறந்து பார்க்க ஃபுல்லாக நனைஞ்சு அப்படியே அங்கே முட்டை இருக்கான். அவனோட ஹேரை ஒரு கையில் அப்படியே இது பண்ணிவிட்டு அவனை பார்க்க அவனை பார்த்தோன்னே ரக்குக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. ஆனால் சீரியஸ்லி இந்த சீனில் பார்த்தா எல்லாருக்குமே லவ் வந்துடும், அந்தளவுக்கு க்யூட்டாக இருந்தான் அவன். அவன் ஸ்மைல் பண்ணிவிட்டு அவனை பார்க்க, என்னாச்சு பேசாமல் இருக்க, பேசுறியா இல்லையா, சொல்லு சொல்லுன்னு சொல்லி அவன்கிட்ட இவன் கேட்டுகிட்டே இருக்கான். பட் ரக்கு எதுவுமே பேசாமல் அவனை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க, இப்போ மட்டும் நீ பேசலை நான் உனக்கு கிஸ் பண்ணிடுவேன்னு சொல்ல, அதுக்கு நீ பண்ணா பண்ணிக்கங்கிற மாதிரி இவன் அப்படியே அமைதியாகவே இருக்கான். அப்புறம் லைட்டாக இவன் கையை அப்படியே பின்னாடி வச்சு நான் உன்னை கிஸ் பண்ண போகிறேன் உன்னை கிஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு முட்டை அப்படியே மெல்ல மெல்ல போகிறான். ரெண்டு பேரோட கிஸ் அப்படியே லென்த்தியாக போயிட்டுருக்கு. கிஸ் அப்படியே ரொம்ப க்யூட்டாக அப்படியே போய்கிட்டே இருக்க அந்த கிஸ்ஸை என்ஜாய் பண்ணிட்டு ரெண்டு பேரும் அப்படியே ஹாப்பியாக இருக்காங்க. ஒரு வழியாக கிஸ்ஸிங் சீனிங்க முடிய அடுத்தது பார்த்தா ரூமில் வந்து ரொம்ப பிஸியாக சார் அப்படியே நாவல் எழுதிட்டுருக்காரு. இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். ஆல்ரெடி டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு பேசினேன்னா போர் அடிக்குதுன்னு சொல்லி எல்லாரும் பாதியில் வீடியோவை கட் பண்ணிவிட்டு ஓடிடுவீங்க. அதனால இந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் இப்போ முடிச்சுட்டு அடுத்த டுவெண்ட்டி மினிட்ஸு அடுத்து ரொம்ப இன்னும் கில்மா சீனோடு இருக்கிற அந்த பார்ட்டை நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுறேன். இதை அப்லோட் பண்ணி கொஞ்ச நேரத்தில் அதுவும் முடிச்சிருவேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு அடுத்த பார்ட் பார்க்க மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பார்ட் இன்னும் சூப்பராக இருக்க போகுது. ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த பார்ட்டில் இன்னும் ஸ்பைசி கொஞ்சம் அதிகமாக தூக்கி அள்ளி தெளிச்சிருக்காங்க. பார்க்க பார்க்க செம்ம க்யூட்டாக வேறு இருக்கா, அதனால் பார்த்துக்கிட்டே இருக்கலான்னு தோணும். ஸோ செகண்ட் பார்ட்டை சீக்கிரம் அப்லோட் பண்ணிடுறேன். Thank you.